ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுக்குள்ள தளபதி விஜய் சாரே தொடர்ந்து ரஜினி சார் எடுத்துள்ள அதிரடியான முடிவு ரஜினி சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்க போகுது. ஸோ என்ன அப்படின்றத வீடியோக்களை போய் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி விஜய் சார் மற்றும் ரஜினி சார் இந்த இரண்டு பேர்ல உங்களுக்கு பிடித்த ஹீரோ யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஜனநாயகன் திரைப்படம் தான் தன்னோட கடைசி திரைப்படம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. ஸோ இதன் பிறகு முழுவதுமாக அரசியலில் தான் ஈடுபட போறாங்க. இந்த நிலையில தற்பொழுது ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலர் 2 திரைப்படத்தில் நடிச்சிட்டு வராங்க. இதன் பிறகு சுந்தர் சி இயக்கத்தில் ரஜினி சார் நடிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ரஜினி சார் மற்றும் கமல் சார் இணைய போகும் திரைப்படம் தான் ரஜினி சாரோட கடைசி திரைப்படம் என கூறப்படுகிறது. அதாவது சுந்தர் சி திரைப்படத்திற்கு அப்புறம் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா நெல்சன் இவங்க கூட வந்து இணைய போறாங்க. ஸோ அதன் பிறகுதான் ரஜினி சார் மற்றும் கமல் சார் இணையும் திரைப்படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அந்த ஒரு திரைப்படத்தை முடித்த பிறகு ரஜினி சார் சினிமாவில் இருந்து ஓய்வு பெறப்போவதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. இதன் மூலம் விஜய் சாரை தொடர்ந்து ரஜினி சார் சினிமாவை விட்டு விலக போறாங்களா அப்படின்றக்கான ஒரு கொஸ்டின் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா எழுந்திருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.